ஒரு குழந்தையை குரங்கு ஒன்று தாயின் இடத்திலிருந்து கவனித்து வருகின்ற சம்பவம் அனைவரையுமே ஆச்சரியத்தில் ஆழ்த்தியிருக்கு. நீண்ட நாள் பழகியதைப் போல குரங்கும் குழந்தையும் விளையாடும் காட்சி அனைவரையும் வியக்க வச்சிருக்கு. குரங்கை பார்த்து அந்த குழந்தை ஒருபோதும் பயப்படவே இல்லை. குரங்கும் குழந்தையை கொஞ்சி விளையாடுவதிலும் அதற்கு உணவு ஊட்டுவதிலும் முத்தமிடுவதிலும் அவளை பராமரிப்பதிலும் பெற்ற தாயைப் போலவே இருக்குது. இறுதியில் குரங்கும் குழந்தையும் உறங்கச் செல்லும் போது குழந்தை உறங்கும் தொட்டிலில் குரங்கும் பாய்ந்து ஏறுகிறது. கடைசி நிமிடத்தில் எதிர்பாராமல் கீழே விழுந்து விடுகிறது. இந்த வீடியோ சமூக வலைதளங்களில் பரவிட்டு வருது.